வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் சிவபூமி அறக்கட்டளையும் கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் நிறுவனத்தினரும் இணைந்து நடாத்தும் குறுங்காடு மைக்ரோ ஃபாரஸ்ட் அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் கிரீன் லேயர் நிறுவனத்தின் நிறுவனரும் மற்றும் கோப்பாய் கிறிஸ்டியன் காலேஜ் பாடசாலையின் தொழில்நுட்ப ஆசிரியருமான சசிகுமார் சார் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி திட்டத்தை பற்றி அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்வார். அத்தோடு இவர் பல வருடங்களாக இந்த கிரீன் லேயர் நிறுவனத்தினை ஆரம்பித்து ஒரு லட்சம் மரங்கள் என்ற அந்த இலக்கை நோக்கி பயணித்து அந்த ஒரு லட்சம் மரங்கள் என்பதையும் அவர் நாட்டி வெற்றி கண்டு விட்டார். இப்பொழுது குறுங்காடு அமைத்தல் என்ற நிகழ்ச்சி கூடாக தன்னுடைய பணியை இப்பொழுது இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றார். அது பற்றி தன்னுடைய கருத்தினை எங்களோடு பதிவு செய்வார்.
ஓ நான் வணக்கம். என் பெயர் வந்து சசிகுமார், ஆசிரியராக இருக்கிறேன் கோப்பா கிறிஸ்தவ கல்லூரியில். இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. எங்களுடைய தேசம் வந்து வெப்பநிலையால் மிகவும் <clears throat> வேகமாக பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. வெப்பநிலை அதிகரிப்பு வந்து கணக்கில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வெப்பத்தை குறைக்கணுமென்றது எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் வந்து இப்போ ஒரு மில்லியன் மரங்களை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே நடவணும் என்ற வேகத்தோடு தற்போது செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு புதிய முயற்சியாக ஒரு குறுங்காடு ஒன்றை அமைக்கிறது. இது அண்மையில் நான் இந்தியா சென்று வந்து இந்தியாவிலே பல இந்த குறுங்காடுகளை பார்வையிட்டும் அந்த ஊக்கலின் காரணமாக எங்களுடைய தேசத்திலேயும் இந்த குறுங்காட்டை அமைக்க வேணும் என்றதுக்காக நாங்கள் எங்களுடைய தேசத்தில் இன்றைக்கு இந்த குறுங்காட்டை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுன்ற நோக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் அதிகமான மரங்களை நாட்டி அது வந்து பறவைகளுக்கும் அந்த வெப்பத்தையும் குறைக்கிறதுக்கும் ஒரு காரணியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதே மாதிரியான குறுங்காடுகள் யாழ்ப்பாணத்தின் அனைத்து பிரதேசங்கள்லையும் செய்கிறதுக்காக நாங்கள் இனி முயற்சி செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் மண்ணில் மரநடுகையை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற கிரீன் லேயர்ஸ் நிறுவனத்தின் உடைய பணிப்பாளர் அவர்களே, அவருடைய இணையாக பணி செய்கின்ற அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். சிவபூமி அறக்கட்டளை ஏழு ஆண்டுகளுக்கு முதல் உருவாக்கிய இந்த சிவபூமி மூலிகை தோட்டம் இன்று சிறப்பு பெற்று வருகிறது. இந்த மூலிகை தோட்டத்தினுடைய ஒரு பகுதியை குறுங்காடாக ஆக்கி எதிர்காலத்திலே மழை வளம் சிறக்கவும் மனவளம் சிறக்கவும் அழிந்து கொண்டிருக்கின்ற பறவை இனங்களை இங்கே காப்பாற்றுவதற்கும் இந்த திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இதற்கு எங்களுக்கு மரங்களை கிரீன் லேயர்ஸ் நிறுவனம் அன்பளிப்பாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றி கூறி இந்த நல்ல கைங்கரியத்தை தொடக்கி வைப்பதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்திய துணை தூதுவர் மதிப்புக்குரிய சாய் முரளி ஐயா அவருக்கும் அவருடைய அதிகாரிகளுக்கும் மிகுந்த நன்றி கூறுகிறோம். சிவபூமி அறக்கட்டளைக்கு இந்திய தூதுவர் ஆலயம் மிகுந்த தொடர்புடைய ஒரு நிறுவனமாக இருக்கிறது. திரு மகாலிங்கன், திரு நடராஜன், பாலச்சந்திரன், நட்ராஜ், இப்பொழுது சாய் முரளி ஐயா எல்லாருமே சிவபூமி விழாக்களுக்கும் சிவபூமியினுடைய பணிகளுக்கும் என்றும் எமக்கு உறுதுணை செய்பவர்கள், நாம் மறக்க முடியாது. அந்த வகையிலே இந்தியாவிலே இருக்கிற நல்ல செயற்திட்டங்களை சாய் முரளி ஐயா இங்கே கொண்டு வந்து உருவாக்கி எங்களுக்கு இந்த இந்த குறுங்காட்டு திட்டத்தையும் மூலிகை தோட்டத்தையும் எதிர்காலத்திலே சிறப்புற அமைவதற்கு துணை செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே அன்போடு வேண்டி இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அழகிய தருணத்திலே இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்திய துணை தூதுவர் மதிப்பார்ந்த சாய் முரளி சார் அவர்களுக்கும், எங்களுடைய எல்லோருடைய வழிகாட்டியாகவும் எங்களுடைய தேசத்தினுடைய ஒளி விளக்காகவும் விளங்குகின்ற எங்கள் ஆ கலாநிதி ஆறு திருமணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அமைப்பு வந்து இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை வடக்கு மாகாணங்கள் எங்கும் நாட்டி பெருமரங்களாக்கி இருக்கிறது. ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட பனம் விதைகளை நாட்டி பனம் வளத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நேரத்திலே இந்த மூலிகை தோட்டம் வந்து எங்களுடைய அமைப்புக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பிரதேசம். ஏன்னா எங்களது முதலாவது மரத்தை நாங்கள் இந்த மூலிகை தோட்டத்தில் தான் நாங்கள் நாட்டி எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருந்தோம். எங்களுடைய முதலாவது மரத்தையே கலாநிதி ஆறு திருமண ஐயா தான் அந்த தனது கை கைகளால் நாட்டி எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்து வைத்தார். எங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த குறுங்காடு அமைக்கிறதற்கு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைக்கிறோம். எங்களுடைய வெற்றி வெற்றி பெற்ற நிறைய செயற்திட்டங்களில் இதுவும் ஒன்றை நாங்கள் வெற்றிகரமாக இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். இந்த திட்டமும் விரைவில் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். இந்த நிகழ்வுக்காக நாங்கள் இந்திய துணை தூதுவருடைய செயலாளரை அணுகிய போது எதுவித மறுப்புமின்றி உடனடியாகவே நாங்கள் வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பிப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அவருடைய அந்த நல்லுள்ளங்களுக்காக எமது அமைப்பு அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. மற்றும் இன்றைய நிகழ்வுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் சிவபூமி அறக்கட்டளையைச் சேர்ந்த அனைத்து அன்புள்ளங்களும் இணைந்து இதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் எமது இதயங்கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது அமைப்பு சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரும் இங்கு வருகை தந்து இந்த இதை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். எங்களுடைய அமைப்பு ஒரு மில்லியன் மரக்கன்றுகளை இந்த ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே நாட்டி முடிக்க வேணும் என்று பயணித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அண்மையில் கூட சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் விழாவிலும் நான் கலந்து கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் மதுரையில் நடந்த எழுமின் என்ற அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டேன். அந்த சந்தர்ப்பத்திலே ஏராளமான மரநடுகையோடு சம்பந்தப்பட்ட அந்த அமைப்புகளோடு இணைந்து மரநடுகையில் சென்னையில் ஈடுபட்டுட்டு தான் வந்திருந்தோம். கடந்த வருடம் நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தாலே எங்களுக்கு நம்மாழ்வார் விருது ஒன்று கிடைக்கப்பெற்றது எங்களுடைய அமைப்புக்கு. அப்போ இந்தியாவிலே நாங்கள் ஏராளமான தொடர்புகளையும் அங்கே உள்ள மரம் சார்ந்த அறிவுகளையும் இங்கே கொண்டு வந்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த இந்த அருமையான நேரத்திலே எங்களுக்கு துணை தூதுவர் இங்கே வந்தது மிக பொருத்தமான ஒரு விஷயம். நாங்கள் அவர்களுடைய உதவியோடு யாழ் மாவட்டத்திலேயும் நல்ல ஒரு சுற்றுச்சூழலை மேம்படுத்துவோம் என நம்புகிறோம். அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்ததாக துணை தூதுவருடைய அந்த அன்பான வார்த்தைகளை கேட்போம்.
அதிமதிப்பு மதிப்பிற்குரிய கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களே, கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைவர் திரு சசிகுமார் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, ஊழியர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவபூமி குறுங்காடு என்கின்ற இந்த முயற்சி, இந்த திட்டம் சிவபூமி அறக்கட்டளையால் ஐயா ஆர் திருமுருகன் ஐயா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு விதமான உன்னதமான முயற்சிகளில் அடுத்த கட்ட முயற்சியாக இருக்கும் என நம்புகின்றேன். நண்பர்களே, இந்தியாவிலிருந்து இந்திய நாட்டின் தந்தை ஆகிய மகாத்மா காந்தி அவர்களின் நேற்றைய நாள் ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு நினைவு நாள் ஆக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஜனவரி முப்பதாம் தேதி அவர் காலமானார். மகாத்மா காந்தி அவர்களின் சிந்தனைகள், போதனைகள், தத்துவம் என்னவென்றால் அது மனிதர்களுக்கும் இடையிலான ஒரு உறவை, இரக்கம், அன்பு, நேசம், அகிம்சை மட்டுமல்லாமல் மனிதனுக்கும் இயற்கைக்கும் மனிதனுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இடையிலான ஒரு இரக்கத்தையும் பற்றி கூறியிருந்தார். அந்த வகையிலே கடந்த வருடம் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே ஏக் பேட் மா கே நாம், அதாவது தாய்க்காக ஒரு செடி நடுவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், ஒன்றரை பில்லியன் ஜனத்தொகை இருந்த ஒரு நாடாக இருந்து இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒரு செடி அல்லது ஒரு மரம் நட்டாலும் அது இந்த பூமியை ஆரோக்கியமாகவே உருவாக்க முடியும் என எங்கள் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. அந்த வகையிலே இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என நம்புகிறேன். கிரீன் லேயர் நிறுவனத்தோட ஒரு அபிலாஷை அல்லது ஒரு லட்சியம் என்பது ஒரு மில்லியன் செடிகள் நடுவது என்பது. இதுவரை ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முடித்திட்டார்கள்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
அடுத்த வரும் கட்டங்களிலே சிவபூமி, குறுங்காடு உட்பட பல்வேறு விதமான பிரதேசங்களிலே உங்களுக்கான அந்த உதவிகள் நிச்சயமாக இந்த முதலாவது இங்கே ஆரம்பித்து இந்திய துணை தூதரகம் நிச்சயமாக உறுதியாக நிற்கும். ஐயா சொன்னது போல் ஆரம்பத்திலிருந்து துணை தூதரகம் எப்பொழுதும் சிவபூமி அறக்கட்டளையோடு இணைந்து ஒத்துழைப்பு வழங்கி மகிழ்ச்சியோடு பணியாற்றியது. எதிர்காலத்திலையும் அது வரும். உங்களுக்கான லட்சியம் விரைவில் நிறைவேற வேண்டும் என பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
அடுத்த நிகழ்வாக மரநடுகை இந்திய துணை தூதர் அவர்களின் திருக்கரங்களால் முதலில் நிகழ்வு பெறும்.
நாவற்குழி பகுதியில் கிரீன் லேயர் நிறுவனத்தினால் குறுங்காடு அமைத்தலின் துணைப்பொருளில் ஒரு நிகழ்ச்சி திட்டமானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இந்த கிரீன் லேயர் நிறுவனத்தின் உறுப்பினர் உறுப்பினர் ஒருவரை நாங்கள் சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம். உங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு.
நான் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணர் செல்வ கணேஷ், யாழ் போதனா வைத்தியசாலையில் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன். நான் எனது வேலை தவிர இந்த மரங்கள் நாட்டுவதில் ஆர்வம் உண்டு. எங்கேயாவது மரம் நாட்டும் நிகழ்ச்சிகள் அல்லது மரங்களை உருவாக்குவது, மரங்களை பாதுகாப்பது என்றால் எனக்கு விருப்பம். இது வந்து அநேகமாக எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு உணர்வு. ஏனென்றால் ஒவ்வொரு மரங்களும் வளருவது அல்லது ஒரு செடி வளருவதை பார்த்தால் அதில் கன விஷயம் நன்மைகள் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து அந்த ஈவன் குழந்தைகளுக்கும் அவை வந்து அந்த மரத்தை வளருது, அது பூக்குது, அது பிறகு காய் காய்க்குது, அதில் ஒரு குருவி வந்து இருக்குது. இதை பார்த்து கொண்டு போய் அவைகளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுவோம். அதாவது அவைக்கு மன அழுத்தம் சரியாக குறையும். இப்போ ஒவ்வொரு நாளும் படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி பாடசாலை மாணவர்களுக்கே பாடசாலைகளில் இப்போ என்ன செய்யணும்னா தோட்டங்கள் செய் வைக்கணும். அது பள்ளி பாடசாலை என்வாயன்மெண்டல் கிளப் பல பள்ளிக்கூடங்களில் இருக்குது. இதுகளையெல்லாம் நாங்கள் என்கரேஜ் பண்ணணும். அதாவது ஊக்குவித்தால் தான் இந்த சிறுவர்களுக்கு எதிர்காலத்தில் அவர்களுக்கு இந்த சூழலில் மரங்களை நடணுமென்ற ஒரு ஆர்வம் வரும். இன்று இந்த நி இன்றைய நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டால் நாங்கள் சிவபூமி அறக்கட்டளையால் ஒரு மூலிகை தோட்டம் வைத்திருக்கிறார்கள் நாகக்குழியில் சித்தி விநாயகர் வீதியில். அந்த சிவபூமி அறக்கட்டளை இந்த தோட்டம் வந்து ஒரு பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் அமைஞ்சிருக்கு. அதில் ஒரு மூன்று ஏக்கரை கடற்கரையோட, அதாவது ஏரி ஏரியோட சார்ந்த உவர் நிலத்தில் நாங்கள் காடாக மாற்றுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். இதில் மே முக்கியமான நோக்கம் இந்த இடத்தை காடாக்கி அதை சூழலுக்கு உகந்த ஒரு பிரியோசனமான இடமாக மாற்றுவதோடு அங்கு பறவைகள் வாழும் ஒரு இடமாகவும் எதிர்காலத்தில் மாற்றுவதுதான் இந்த அறங்காவலர், அதாவது ஆறு திருமுருகன் ஐயாவின் நோக்கம். அப்போ அது இந்த முதற்கட்டமாக இன்று காடாக்கு நிகழ்ச்சியில், அதாவது மியாவாக்கி முறையில் இந்த காட்டு ம மரங்களை எங்களோட பிரதேசத்துக்கு பொருத்தமான மரங்களை நட தொடங்கி இருக்கிறோம். இதில் மூன்று ஏக்கரில் இந்த காடு உருவாக போகுது. இதை உருவாகி எதிர்காலத்தில் எங்களோட எதிர்கால சமூகத்துக்கு, எதிர்கால குழந்தைகளுக்கு ஒரு, அதாவது அவர்கள் சுற்றுலா வந்து இந்த இடங்களை பார்த்து, மரங்களை பார்த்து, ஒவ்வொரு மரமும் என்ன என்ன மரங்கள், இதால் என்ன பிரயோசனம், இதில் என்னென்ன பறவைகள் வாழுது, தூக்கணாங்குருவி இருக்குதா அல்லது மற்ற பச்சை கிளிகள் வருதா. ஏனெண்டா இப்போ டவுன் பக்கங்களை பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு இருக்கவே இடம் இல்லை. ஒரு குருவி இருக்கணுமெண்டா கட்டாயம் மரங்கள் அடர்த்தியாக இருந்தால் தான் பறவைகள் அங்கு வரும். அப்போ தான் அந்த சூழலில் சமநிலை பேணப்படும். ஆகவே எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக இறுதியாக வைக்கிறேன், உங்களாலே முடியாவிட்டால், மரம் நட முடியாவிட்டால் ஒரு மரம் நடுபவருக்கு ஒரு சிறு உதவியாவது செய்யுங்கள். செய்து உங்களோட பிள்ளை இந்த பிறந்த நாள் அன்றோ அல்லது உங்களுடைய அப்பா அம்மான்ற பிறந்த நாள் அன்றோ அல்லது அவைன்ற ஒரு நினைவு நாள் அன்றோ ஒரு மரம் நடுவதற்கான ஒரு டொனேஷனு, அதாவது ஒரு மேபி ஒரு அஞ்சூறுரூவாயா இருக்கலாம். அதை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த க்ரீன் லேயர் அமைப்பை உங்களுக்கு அதை செய்து தரும். அப்போ உங்களுடைய அப்பா பேரில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆலமரம் வளர்ந்து பலருக்கும் பயனை கொடுத்து கொண்டிருக்கும் என்று கூறி விட வருகிறேன்.
உண்மையிலேயே ஒரு வைத்திய நிபுணராக இருந்து கொண்டு இன்றைய தினம் இந்த கிரீன் லேயர் நிறுவனத்தோடும் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். உண்மையிலேயே அவர் கூறிய வார்த்தைகள் மிகப்பெரிய வார்த்தைகள். அதாவது இன்றைய சூழலில் இந்த சமூகத்தில் இந்த உளநிலை சார்ந்த பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதற்கான பல சூ சூழல்கள் அவர்களுக்கு அமைவதில்லை. அதாவது இயற்கையான வளங்கள் நிறைந்த சூழல்களில் அவர்கள் இணைந்து அவர் பயணிக்கும் போது, அது குழந்தைகள் பயணிக்கும் பொழுது ஒரு சிறந்த முறையில் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் அமையும். நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு மரம் ஒரு மரம் நட்டு இந்த சூழலுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவா உருவாக்குங்கள் என்று கூறிக்கொண்டு வைத்தியருக்கு நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.
எங்களோடு இணைந்திருக்கின்ற சுப்பிரமணியம் ஸ்ரீகரன் அவர்கள், இவர் இவர் தென்மராட்சியின் அபிவிருத்தி சங்கத்தின் பொருளாளராக பணியாற்றி வருகின்றார். அவரோடு இந்த நிகழ்ச்சி திட்டம் சம்பந்தமான சிறு வார்த்தைகளை நாங்கள் கேட்போம்.
Thank you. Thank you. Um, I know Sasi uh, one year ago uh, அவர் uh, இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா செய்துட்டு வந்திருந்தார். எனக்கு அறிமுகமான போது அவர் uh, நான் அதை uh, சா அதை ஆதரித்து அவருக்கு சில சில சப்போர்ட்டுகளை செய்திருந்தேன். Uh, இது வளர வேண்டும் என்று தான் என்னோட எனது uh, ஆசை. பேசிக்கலி இந்த நார்த் அண்ட் ஈஸ்ட் வெரி பேடாக அஃபெக்ட் பண்ணப்பட்டது போரால். ஸ்பெஷலி இந்த மரங்கள் இதுகள் எல்லாமே அழிந்து போனவை. இதுகளை திருப்பி நாங்கள் கொண்டு வந்தால்தான் இந்த மண்ணை வடிவாக காப்பாற்றலாம். மரம் இல்லையோ அங்கு செடி இராது, செடி இல்லையோ அங்கே வாழ்க்கையே இருக்காது. ஸோ ஆனபடியால் சசியின் முயற்சி நன்றாக வெற்றி பெற வேண்டும் என்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அத்துடன் உங்களை மாதிரி இதை கேட்பவர்கள் நீங்களும் உங்களால் இயன்ற சிறு சிறு உதவிகளையாவது செய்யுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒவ்வொரு தரம் ஒரு நாலோ ஐந்து மரங்களை நடவுங்கள். அதற்கு இவருடைய இதை உதவியை பெறுங்கள். அவர்களிடம் பலவிதமான ஐடியாக்கள் இருக்கின்றன. மூலிகைகள் தொடக்கம் நிழல் தரும் மரங்கள் வரை, அத்துடன் பயன் தரும் மரங்கள் கூட அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அதோடு சார், இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டு வாழ் தமிழ் உறவுகள் இவர்கள் இந்த இலங்கை திருநாடு, குறிப்பாக யாழ்ப்பாணம் பற்றி அவருடைய கரிசனை எவ்வாறு இருக்க வேண்டும், அவருடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று உங்கள் நிலைப்பாடு?
யாழ்ப்பாணத்தின் வளர்ச்சிக்கு எங்களுக்கு வாழ்க்கையை தந்தது நமது மண். படிப்பு தொடக்கம் நமது பலவிதப்பட்ட அறிவுகளையும் ஒழுக்கங்களையும் தந்தது எமது மண். நாங்கள் இருக்கும் வரை நம்மால் என்னென்ன செய்ய முடியுமோ, இங்கே இருக்கும் மக்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கும் மண்ணாக இருக்கட்டும், என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ இந்த இடத்தை வளப்படுத்தி இங்கே இருப்பவர்களுக்கு ஏதாவது நாம் நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்து இருந்தால் அது எங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும் என்றது என்னுடைய நம்பிக்கை. I'm sure வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இங்கு பயன்பெற்று வெளிநாடுகளில் இன்று இன்று நல்ல நிலைகள் பல பல பேர் இருக்கிறார்கள்.
அந்த
எனக்கு தெரிந்தவரை உலகம் முழுவதுமே நமது எஃப்னா பீப்புள் நல்ல நிலைகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிறு துளியாக ஏதாவது செய்தால் கூட இந்த இடத்தை நாங்கள், நான் நான் யாழ்ப்பாணத்தை மட்டும் சொல்லவில்லை, பொதுவாக யாழ்ப்பாணம் நோர்த்தன் ஈஸ்ட் ஈவன் மலையகம் எங்கெங்கு தமிழ் மக்கள் வாழுகிறார்களோ அவர்களுக்கு நம்மால் என்ற உதவிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
ஆம், இன்றைய தினம் நாங்கள் இந்த நாவற்குழி பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்தோம். இந்த சிவபூமி அறக்கட்டளை மற்றும் கிரீன் லேயர் நிறுவனத்தினால் இந்த ஒரு குறுங்காடு அமைத்தல் நிகழ்ச்சி திட்டத்தில் நாங்கள் இணைந்திருந்தோம். அந்த வகையில் பல நபர்களை சந்தித்தேன். தோடு இவர் வெளிநாட்டு வாழ் தென்மராட்சி அபிவிருத்தி சங்க பொருளாளராக பணியாற்றி வருகின்றார். தன்னுடைய பணியினை, அதாவது யாழ்ப்பாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி சார்ந்த செயற்திட்டங்களை செய்து வருகின்றார். அதோடு இறுதியாக கூறியிருந்தார், புலம்பெயர் உறவுகள் யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்தியில் தங்களுடைய பங்களிப்பினை சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று. இந்த காணொளி பார்க்கின்ற உறவுகள் அதனை நீங்கள் செய்ய முன்வர வேண்டும். அத்தோடு இந்த திட்டம் இத்தோடு மட்டும் நின்றுவிடாமல் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தினையும் யாழ் மண்ணினையும், யாழ்ப்பாணம் மட்டுமல்ல வடமாகாணத்தின் அபிவிருத்தியில் பாரிய பங்களிப்பை ஏற்படுத்த வேண்டும். நீங்களும் இந்த காணொளி பார்த்து கொண்டிருப்பீங்கள். நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு மரம், உங்களுடைய அப்பானுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், உங்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒரு கேக் வெட்டி கேக் வெட்ட வேண்டிய அவசியம்தான். ஆனால் ஒரு மரத்தை நட்டிங்கள் என்றால் உங்களுடைய பெயரால் உங்களோட பெயரை சொல்லி அது வளர்ந்து நிற்கும். அது ஒரு நல்ல ஒரு செயல் திட்டம்.
இந்த திட்டத்தை இன்றிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்கள். அதோடு இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள், வைத்தியத்துறையாக இருக்கட்டும், கட்டுமானத்துறையாக இருக்கட்டும், பல நிபுணர்கள் இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அத்தோடு புலம்பெயர் உறவுகள், தென்மராட்சி அபிவிருத்தி சங்க பொருளாளர் கூட இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு வருகை தந்திருந்தார். அத்தோடு குறிப்பாக யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பி ஆரம்பித்து வைத்திருந்தார். அதோடு இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக மக்களுக்கு எவ்வாறான ஊக்கப்படுத்தல்களை நீங்கள் சொல்ல விரும்புகின்றீர்கள்? அத்தோடு புலம்பெயர் உறவுகள் இந்த யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்தியில் எவ்வாறு பங்களிப்பு வேண்டும் என்று உங்களுடைய கருத்து நிலைப்பாடு என்ன?
நிச்சயமாக யா இந்த இந்திய துணை தூதுவர் வந்து இன்றைக்கு எங்களுடைய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்த மிக மிகுந்த ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏனென்றால் நாங்கள் இப்போ அண்மையில் அங்கே இருந்தும் அந்த இந்தியாவில் இருந்தும் ஏராளமான அந்த தொழில்நுட்ப அறிவுகளை, இந்த மரநடுகை தொடர்பான தொழில்நுட்ப அறிவை அங்கிருந்து பெற்று இங்கே செயற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் அவர்களுடைய சப்போர்ட்டை வந்து நாங்கள் பெ பெற வேணுமென்றதுக்காக அவரை முக்கியமாக கூப்பிட்டிருந்தோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்கள்ட மக்களும் கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த மரநடுகையில் ஈடுபடணும். எல்லாருக்கும் நேரம் இல்லை அல்லது இட வசதி இல்லைன்ற ஒரு எண்ணக்கருவோடு இருப்பீர்கள். ஆனால் இப்போ உங்களோட வீடுகளில் இது முதலாவது இடம் இருக்கிற ஆட்கள் வந்து அதில் உங்களோட இடத்துல ஒரு பெரும்பாலான பயன்தரும் மரங்களை உங்களோட வீடுகளில் முதல் நாட்டணும். ரெண்டாவது கட்டம் உங்களோட ஏனைய இப்போ பொது நிறு நிறுவனங்கள் பொது இடங்களில் வந்து நாட்டணும். அது ரெண்டும் முதல் செய்தாலே எங்களோட தேசம் வளர்ச்சியடையும். ஏன்டா இப்போ எகிப்து எகிப்து நாட்டு பக்கத்தில் ஒரு நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெப்பத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த அந்த நாட்டு அரசாங்கம், அந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மக்கள் வசிக்கணும். அந்த நாட்டில் ஒரு முயற்சி செய்து, அரசாங்கம் ஒரு முயற்சி செய்து ஒரு நாளில் ஒவ்வொரு மக்களும் ஒரு மரம் நடணும் என்ற ஒரு திட்டத்தை செய்து ஒரே நாளில் முப்பத்தேழு கோடி மரம் நட்டு இந்த அந்த அந்த ம ஒரு மரத்தை அவர் நட்டு கடைசி மட்டும் பாதுகாக்கணுமென்ற அந்த நாடு போட்ட சட்டத்தால் முப்ப முப்பத்தேழு கோடி மரம் அந்த நாட்டில் வந்தது. இப்போ அதை மாதிரி நாங்களும் எங்களுக்கு ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு சட்டத்தை போட்டு யாழ்ப்பாணம் முழுக்க முறிக்கிற மக்களுக்கு ஒரு மரம் நட்டு பார்த்தா பெ பெருந்தொகை மரங்கள் எங்கள் தேசத்தில் வரும். இது வெப்பத்தை சடுதியாக குறைக்கும் என்று நான் நம்புகிறேன். எல்லாரும் வந்து இந்த இந்த ஒரு தேசிய இந்த என்ன வெப்பம் கூடிச்சுன்னா எல்லாரும் இறந்துடுவார்கள். இந்தியாவில் மகாராஷ்டிராவில் வெப்பம் கூடைக்கு எல்லாரும் விழுந்து விழுந்து சாவார் அந்த வெப்பம். அது இங்கேயும் வந்து வயோதிபர்கள் குழந்தைகள் எல்லாம் அந்த வெப்பத்தால் பாதிக்கும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது பேர் இலங்கை முழுக்க இறந்திருந்தார்கள் வெப்பத்தால். யாழ்ப்பாணத்தில் ஏழு பேர் இறந்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மூன்று பேர் இறந்திருந்தார். அப்போ அந்த வெப்பத்தால் இறக்குறதுன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அது எங்கென்ற பிள்ளை தான், நாங்கள் மரம் நடாதெல்லாம் வெப்பத்தால் இறக்கிறார். அப்போ எல்லோரும் நடணுமென்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அஹ், சிறப்பாக தன்னுடைய கருத்தை கூறியிருந்தார். அஹ், தன்னுடைய ஆசிரியர் பணியோடு மட்டும் இருந்து விடாமல் அஹ், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், எதிர்கால சந்ததியினருடைய சந்ததியினருக்கு இந்த சூழலை சிறப்பான ஒரு சூழலாக மாற்றி அமைத்து கொடுக்க வேண்டும். அதோடு பல நாடுகளுக்கு அஹ், விஜயம் செய்து அந்த நாடுகளில் உள்ள அஹ், தொழில்நுட்பங்கள், விவசாயம் சார்ந்த விடயங்களை அஹ், எடுத்துக்கொண்டு வந்து இங்கேயும் அதை அஹ், பரீட்சித்து வெற்றி கண்டிருக்கின்றார். அஹ், இவர் கூறியது மாதிரி வெப்பம், வெப்பத்தில் ஒரு நபர் இறக்கின்றார் என்றால் அது எங்களுடைய தவறு தான். அந்த தவறு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடாது. நாங்கள் அனைவருமே ஒரு மரமன்றாடு அஹ், நட்டு இந்த சூழலை நாங்கள் காக்க வேண்டும். அஹ், தொடர்ச்சியாக அஹ், தொடர்ச்சியாக இந்த மரநடுகை திட்ட நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருப்போம். நன்றி சார்.
நன்றி. தொடர்ந்தும் எங்களுக்கு ஏராளமான புலம்பெயர் உறவுகள் இந்த மரநடுகையை ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள். மரநடுகையில் ஆர்வம் இருக்கிற புலம்பெயர் உறவுகள் எங்களோட இணைந்து எங்களுடைய தேசத்தை வளர்க்குறதுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் முடிந்த உதவிகளை பொருளாகவோ அல்லது எங்களுக்குரிய சில தேவைகள் இருக்கிறது. மரக்கன்றுகளை நடும்போது அல்ல உருவாக்கும் போது செலவுகள், ஏராளமான செலவுகள் ஏற்படுகிறது. அந்த செலவுகளை ஈடுகட்டுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்ந்தும் எங்கள் அமைப்புக்கு செய்யுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார். சரி சார்.
ஓகே.